சரி, இப்ப 90ஆம் ஆண்டு பின்னுக்கு இருக்கிற கேள்விகள் எடுங்க. 29வது கேள்வி. காட்டப்பட்டுள்ள சுற்றில் புறக்கணிக்கத்தக்க தடையை கொண்டிருப்ப சில கேள்விகள் வந்து கூட நேரங்கள் நீங்க செலவிடக்கூடாது. இனிமே வந்து நாம கொஞ்சம் எக்ஸாம் ரிலேட்டடா படிக்கணும். சரி, தியரி எவ்வளவு கொண்டு போறோம், அதே நேரம் எக்ஸாம் ரிலேட்டடா கொஞ்சம் படிக்கணும்ன்றதால கொஞ்சம் தெளிவாக நீங்க எடுத்துக்கொண்டு போவோம். சரியா? சப்ஜெக்ட் வைஸ் கிளாஸ் தெளிவடைகிறதுக்கான கிளாஸா இருக்கும். நீங்க அந்த அந்த பாடம் குறித்து தெளிவடைஞ்சு கொள்றதுக்கு. ஸோ இயர் வைஸ் கிளாஸும் கிட்டத்தட்ட அப்படித்தான் போய் கொண்டிருக்கும். சரியா? அது போக மேலதிகமான விளக்கங்களை இந்த கிளாஸ்ல எடுத்துக்கொள்ள. சரியா? சரி, 29வது கேள்வியில கவனிங்க. கலம் புறக்கணிக்கத்தக்க தடையை கொண்டிருப்பவரை இக்கலத்துக்கூடான ஓட்டம் 1 ஆம்பியராகவும் இருக்கின்றது. 2 Ω மேலதிக தடை புகுத்தப்படுகின்ற போது 3 ஆம்பியராக வருகின்றது. சரி, கவனிங்க. 2 Ω தடையை மேலதிகமாக புகுத்துகின்ற போது மின்னோட்டம் அதிகரிக்குது என்று சொன்னார். மின்னியக்க விசையில மாற்றம் செய்யல, மின்னியக்க விசை மாறல. மேலதிக தடை புகுத்தப்படும் போது மின்னோட்டம் அதிகரித்தால் அந்த இடத்துல தடைக்கு என்ன நடந்திருக்கு? ஓ, குட் ஆஃப்டர்நூன். தடைக்கு என்ன நடந்திருக்கு? இ மாறல, அந்த இடத்துல வந்து ஐ அதிகரிச்சதால் அந்த குறிப்பிட்ட ஆர், கடினமான ஆர் என்ன செஞ்சிருக்கு? குறைஞ்சிருக்கு. அப்ப குறைஞ்சிருக்குன்னு சொன்னா அந்த மேலதிக தடையை என்ன செஞ்சிருப்பாங்க? சமாந்தரமா தொடுத்திருப்பாங்களா, தொடரா தொடுத்திருப்பாங்களா? எப்படி தொடுத்திருப்பாங்க? தொடரா தொடுத்தால் தடைகள் கூட்டப்படும், கூடும். சமாந்தரமா தொடுத்தால் தடை குறை. சரியா? சமாந்தரமா தொடுத்திருப்பாங்க. அப்ப விஷயங்களை விளங்கி கொள்ள வடிவா விடுகாத மாதிரி கேள்வி போகுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்துல ஒரு ஆர் மட்டும் இருக்கின்ற நேரத்துல இ என்ற தடை, இ பரிமாணம். இது ஆர் மட்டுமாக இருக்கும் போது அந்த குறிப்பிட்ட இடத்துல ஓடுற மின்னோட்டத்தை பத்தி காய்ச்சிருக்காங்க. ரெண்டாவது சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆர் தடைக்கு சமாந்தரமாக இன்னொரு 2 Ω தடையை பூத்துறாங்க. சரியா? 2 Ω தடை பூத்தப்படுது ஆர் தடைக்கு சமாந்தரமாக. சரியா? 2 Ω தடை புகுத்தப்படுது. அந்த இடத்துல இருக்கிற மின்னோட்டத்தை பத்தி காய்ச்சிருக்காங்க. ஒரு ஆம்பியர் மின்னோட்டம், இதுல வந்து 1 ஆம்பியர் மின்னோட்டம், இதுக்குள்ளால பாத்தீங்கன்னா வந்து 3 ஆம்பியர் மின்னோட்டம். சரியா? மத்தபடி இவரும் இ, இவரும் இ, அதுல இருந்து ஒரு குழப்பம், இவரும் இ, இவரும் இ, ரெண்டு பேரும் இ தான். மின்னியக்க விசையில மாற்றம் செய்யல. இந்த குறிப்பிட்ட பரிமாணம் மட்டும் அந்த குறிப்பிட்ட பள்ளிய தடை பரிமாணம் மாற்றம் அடையும். இந்த இடத்துல இ சமன் 1 தர ஐ இன்டு ஆர். இந்த இடத்துல இ சமன் 3 தர ஐ தர ஆருக்கு பதிலா என்ன வரும்னு சொன்னால் 2 ஆர் கீழ் 2 பிளஸ் ஆர். சரியா? ரெண்டையும் சமப்படுத்தி விட்டீங்கன்னு சொன்னால் ஆர் சமன் 6 ஆர் கீழ் 2 பிளஸ் ஆர். ஆர் ஆர் வெட்டுப்பட்டு போக 2 plus R equal to R. R equal to 4. சரியா? அவ்வளவு நேரம் எடுத்திருக்காத விடுயாத மாதிரி விஷயத்தை வந்து படமா போட்டீங்கன்னு சொன்னா சிம்பிளா செஞ்சு கொண்டு போற விஷயம். கடிதமா இந்த தடை கூட ஓடுகின்ற மின்னோட்டம் தந்திருக்கிறதால கடித தடை போட்டிருக்கேன். சரி, ஸோ புதுசா விலங்குகள் சொன்னால் கேளுங்க. சரி, ஸோ சமாந்தரமா தொடர்றதால அந்த இடத்துல தடை குறைஞ்சிருக்கு. தொடரா தொடக்கப்பட்டதா தொடரா சமாந்தரமான தரல மேலதிக தரவா போயிருக்கு. அப்புறம் நமக்கு என்ன வேலை? எல்லாத்தையும் தந்தாங்கன்னு சொன்னா நமக்கு என்ன வேலை மாதிரி போயிருக்கு. சரி, தெளிவாக காய்க்கப்பட்டது. கவனி. அடுத்ததா 30.